சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும்
நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction the 100 2025க்கான இரண்டாவது match Manchester Original versus Southern Brave match வந்து பார்த்திங்கன்னா 6/8/2025 அன்று லண்டன் நேரப்படி இரவு 6:30 மணிக்கும் இந்திய நேரப்படி 11 மணிக்கும் மேட்ச்சு எங்கே நடக்குதுன்னா யூகேல லீட்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல மேட்ச்சு நடக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நல்ல கருத்துக்களை தெரிவிங்க. இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம். ஏன்னா வந்து இது வரைக்கும் வந்து பிளேயிங் லெவல் எந்த இதுவும் அனௌன்ஸ் பண்ணல. நான் நிறையா வெப்சைட்டை சூஸ் தொலைவி தான் எடுத்து பண்ணியிருக்கேன். எல்லா டீமும் ஒரு ஒரு மேட்ச் விளாண்டதுக்கப்புறம் தான் எக்ஸாக்ட் பிளேயிங் லெவன் கிடைக்கும். இந்த பிளேயர்ஸில் ஏதாவது வந்து மிஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். எந்தெந்த பிளேயர் மிஸ் ஆச்சோ அதை மட்டும் நான் வந்து டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். நம்ம டெலிகிராமில் வந்து பார்த்திங்கன்னா Match Prediction கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லோரும் இணைஞ்சிக்கலாம். Match Prediction அதில் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேட்ச் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதாவது 6ஆம் தேதி பூராடா நட்சத்திரத்தில் மேட்ச் நடக்குது. அதிபதி யாருன்னா சுக்கிரன். மேட்ச் ஆனது முழுமையாக 3 லக்கணத்தில் நடக்குது. தனுசு, மகரம், கும்பம். அதாவது முதல் 100 பால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆகும், அடுத்த 100 பால் செகண்ட் இன்னிங்ஸ் ஆகும் தான் இதில் கால்குலேட் பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே லக்கணத்தில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது தனுசு. அடுத்தது மகரம் ஒரு 75 பால் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த டைம் தான் அங்கே கிடைக்கும். கும்பத்தில் வந்து கடைசி ஒரு 25 பால் போட்டு மேட்ச் முடிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. முதல் இன்னிங்ஸ் ஒரே லக்கணமாகவும் ரெண்டாவது இன்னிங்ஸ் 2 லக்கணத்துலேயும் மேட்ச் வந்து ட்ராவல் ஆகுது. அப்படி பார்க்கும்போது கேப்டன்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மான்செஸ்டர் ஒரிஜினல் அதுக்கு வந்து ஃபிலிப்ஸ் சால்ட் அவர் கேப்டனாகவும், சதர்ன் பிரேவ் அதுக்கு வந்து ஜேம்ஸ் வின்சி அவர் கேப்டனாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது பார்ப்போம். பிளேயிங் 11 அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டில் நிறைய வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மான்செஸ்டர் ஒரிஜினல் அதை பொறுத்த வரைக்கும் Phil Salt, Jos Buttler, Heinrich Klaasen, Matthew Hurst, Tom Hartley, Scott Currie, Lewis Gregory, James Anderson, Josh Tongue, Thomas Aspinwall, Merchant de Lange அப்படிங்கிறவங்க தான் வந்து பிளேயிங் 11 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சதர்ன் பிரேவை பொறுத்த வரைக்கும் James Vince, Jason Roy, LD Pole, Craig Overton, Laurie Evans, Finn Allen, Danny Briggs, James Cole, Reece Topley, Jofra Archer, Chris Jordan. So இவங்க தான் வந்து பிளேயிங் லெவனாக சதர்ன் பிரேவில் அறிவிச்சிருக்காங்க ஒரு சில வெப்சைட்டில். ஏதாவது மாறும் பட்சத்தில் நான் டெலிகிராமில் எந்த பிளேயர்லையோ அந்த பிளேயருக்கு மட்டும் நான் வந்து டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். ஃபில் சால்ட் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா விளையாடக்கூடியவர். ஜாஸ் பட்லர் செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா விளையாடுவார். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். விக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் டிஜிட்டில் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு விக்கெட்டு சான்சஸ் கிடைக்கும். அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு 10 to 20 run அடிக்க தான் வாய்ப்பு இருக்குது. பெரிய ரன் இருக்க வாய்ப்பு இல்லை. ஹென்ரிச் கிளாசன் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான் நாளைக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் இருக்க அவருக்கு வாய்ப்பு இல்லை. வந்தோடனே அவுட் ஆகலாம், இல்லை ஒரு 10 ரன் அடிச்சுட்டு கூட அவுட் ஆகலாம். பெரிய ஒரு வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து கேச்சஸ் வந்து ஒரு 2-3 கேச்சஸ் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. மேத்யூ ஹர்ஸ்ட் அவர் விக்கெட் கீப்பர், அவர் தான் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஓகே. டாம் ஹார்ட்லி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளையாடுவார். ஸ்காட் குரி அவர் allrounder, first bat or bowl எதாக இருந்தாலும் பிரமாதமாக கண்டிப்பாக பண்ணுவார். லீவிஸ் கிரிகிரி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சிறப்பாக இருக்கும். செகண்டு பவுலிங்காக இருந்தால் 1 விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது, பெருசாக வாய்ப்பு இல்லை. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. செகண்ட் பவுலிங்காக இருந்தால் ஒரு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது, பெரிய வாய்ப்பு இல்லை செகண்ட் பவுலிங்கில் இருக்குது. ஜேம்ஸ் ஆண்டர்சன் ஃபஸ்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜோஸ் டங்கு ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் சிறப்பாக பால் போடக்கூடியவர். தாமஸ் ஆஸ்பின் வால் அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு பேட்ஸ்மேன். ஸோ 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் அவர் நாளைக்கு நல்லா விளையாடக்கூடியவர். மெர்ச்சன் டி லாங் அவர் ஒரு பவுலர், 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா விளையாடக்கூடியவர். அடுத்தது சதர்ன் பிரேவ். அதை பொறுத்த வரைக்கும் ஜேம்ஸ் வின்சி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் சிறப்பாக விளையாடுவார். ஜேசன் ராய் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 15 நிமிஷத்துக்கு வந்து அவர் கொஞ்சம் வந்து நெருடலாக இருக்கும். ஓப்பனிங் வராருன்னா முதல் ஒரு 10 நிமிஷத்துக்கு அவர் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அந்த 10 நிமிஷத்தை தாண்டிட்டாருன்னா ஒரு நல்ல ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி வந்து இந்த பக்கம் ஈஸியாக அவர் வந்து அவரோட விக்கெட்டை வந்து எடுத்துருவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஷூராக எடுத்துக்கலாம். எல்டி போலே செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் அவருக்கு பிரகாசமாக இருக்க வாய்ப்பு இல்லை. கெர்க் ஓவர் 10 அவர் allrounder, first bat or bowl எடுத்துக்கலாம். லாரி இவான்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபின் ஆலன் 2 இன்னிங்ஸாக இருந்தால் நாளைக்கு நல்லா விளையாடக்கூடியவர். டேனி பிரிக்ஸு அவர் பவுலரு, ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜேம்ஸ் கோல்ஸ் அவர் allrounder, second bat or bowl எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். First bat or bowl வந்து அவருக்கு வந்து சுமாராக இருக்கும். பவுலிங் போட்டார்னா நிறைய ரன்னு போக வாய்ப்பு இருக்குது. பட் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேட்டிங் ஆர் பவுலிங் வந்து அவர் வாய்ப்பு கிடைச்சா அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரீஸ் டோப்லே 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் பிரமாதமாக பால் போடக்கூடியவர். ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். செகண்ட் பவுலிங்காக இருந்தால் அவருக்கு நாளைக்கு ஒரு சின்ன இன்ஜூரி நடக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா கேச்சஸ் 2-3 கேச்சஸ் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தால். ஸோ அவர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பிரமாதமாக இருக்குது. கிறிஸ் ஜார்டன் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் பவுலிங் எக்கனாமியாக போடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, தவிர விக்கெட் கம்மி தான் கிறிஸ் ஜார்டனை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் இன்றைக்கான prediction, Manchester versus Southern Brave அதுக்கான ப்ரிடிக்ஷன். ஸோ கேப்டன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட நம்ம வந்து பெரிய ஒரு இது இல்லாமல் ஒரு சாதாரணமாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெரிய சப்ஸ்கிரைபர்லாம் இல்லாமல் நம்ம சாதாரணமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 3வது வருஷத்தில் போயிட்டுருக்கு. உங்களுடைய ஆதரவு இன்னும் கொடுங்க. அப்போ தான் என்னால் இன்னும் மேல் மேலே வந்து நிறைய வீடியோஸ் போட முடியும், என்னால் இன்னும் பெஸ்ட்டாக வந்து ப்ரிடிக்ட் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கேப்டன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் சிறப்பாக விளையாடக்கூடியவர், அவர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜாஸ் டங்கு, அவர் ஒரு பவுலர். Manchester Originals ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி தாமஸ் ஆஸ்பின் வால், அவர் ஒரு பேட்ஸ்மேன். நாளைக்கு அவர் வந்தார்னா அவர் 2 இன்னிங்ஸும் பிரமாதம் விளையாடுவார். எஸ்பெஷலி செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கூட கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி சதர்ன் பிரேவ் பொறுத்த வரைக்கும் எல்டி போலி செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரீஸ் டோப்லே 2 இன்னிங்ஸும் பிரமாதமாக விளையாடக்கூடியவர், அவருக்கு நீங்கள் வந்து ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்து ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா Chris Jordan, Southern Brave second பவுலிங்காக இருந்தால் கிறிஸ் ஜார்டனுக்கு ஒரு நீங்கள் கேப்டன் ஆப்ஷன் கூட கொடுத்து ட்ரை பண்ணலாம். நண்பர்களே, ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த ப்ரிடிக்ஷன் என்பது ஒரு 80% மட்டுமே நீங்கள் எடுத்துக்க வேணும், 100% எடுத்துக்க தேவையில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரவுண்டோட பிச்சோட தன்மை அதை பொறுத்து மாறும். உதாரணத்துக்கு அது வந்து ஸ்பின் பிச்சாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஃபாஸ்ட் பவுலராக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, சார் நீங்கள் ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்தீங்க ஆனால் விக்கெட் விழலை அப்படின்னா அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பின் பவுலர்ஸ் நம்ம சூஸ் பண்ணிட்டு போகணும். ஃபாஸ்ட் பவுலிங்காக இருக்கும்போது ஃபாஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணணும். பேட்டிங் பிச்சாக இருந்தால் நீங்கள் அதுக்கு மாதிரி தான் சூஸ் பண்ணணும். ஸோ நம்மளோட ப்ரிடிக்ஷனை வந்து ஒரு ரிசர்ச்சாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பங்களிப்பு ஒரு 20% நீங்கள் வந்து போட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல டீம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.